தளிர் எடுக்கிறதுக்கு மூணரை பைசா.
ரொம்ப நாள் போய் சேர்த்துக்கலாம். கோடை காலம் இப்போ தளர் தான் வேண்டிய தளர் எடுத்துக்கிட்டு இருக்குது.
ஆ ஓ, மழைக்காலம் வந்து இந்த எதுவுமே தேவையில்லை, மருந்தே தேவையில்லை.
தேவையில்லை தேவையில்லை.
மழைக்காலம் எது புழு மருந்து மட்டும் அடிக்கணும்.
புழு மருந்து மட்டும் அடிக்கணும். புழு மருந்து புரோக்ளைன் சேர்த்துக்கலாம்.
ஆ
இது சாறு பூச்சிலாம் இப்போ வராது.
வராது. ஓகே.
நம்ம கோடை காலம் தான் வரும்.
ஓ சரி சரி.
ஸ்கூலுக்கு வந்துடுவோம். கடைக்கு முடிச்சுட்டு போயிட்டு வருவோம்.
ஆஹா சரி சரி. அப்பாவுக்கு வந்து நீங்கள் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ உங்களால் எவ்வளோ பறிக்க முடியும் இதை வந்து?
நல்ல
ஒரு நாலு பை
நாலு பையனா நாலு கிலோவா? ஆ
கிலோ வரைக்கும்
பத்து கிலோ வரும்.
பத்து கிலோ பறிச்சிருவீங்களா? ஓ பத்து கிலோ தேவையில்ல. இந்த விவசாயத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க கரெக்டான பதில் கொடுத்தா போதும். இப்போ நம்ம நிறைய பேர் நினைப்பாங்க, இப்போ நீங்க நாளை ஆ ஆ இருக்கும்.
ஒரு நிறைய ஐம்பது ரூபா அறுபது ரூபா செலவாக, குறைஞ்சது போனால் முப்பது ரூபா மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆளுக்கு இருக்கும்.
இந்த நாலாயிரம்
அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பன்னீர் ரோஸ் சாகுபடியை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தூத்துக்குடி மாவட்டம் கழுகுமலைக்கு பக்கத்தில் தான் ஒரு விவசாயி வந்து நாலாயிரம் பன்னீர் ரோஸ் செடிகளை வந்து நடவு செஞ்சு இதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு வறட்சியான பகுதியிலையும் வந்து இந்த பன்னீர் ரோஸுகளை வந்து எப்படி இவர் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வச்சு விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, அதுலேருந்து எப்படி இவர் லாபம் எடுத்துக்கிட்டு இருக்காரு, இதுக்கு எந்த மாதிரியான உரங்கள் தேவைப்படும், மருந்து எந்த மாதிரி பயன்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லா தகவலையும் அவர்கிட்ட நேரடியாக வந்து கேட்டு தெரிஞ்சுக்கத்தான் வந்திருக்கிறோம். வாங்க நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணிருங்க. தொடர்ந்து நம்ம இந்த சேனலில் விவசாயம் சம்பந்தப்பட்ட எல்லா தகவலையும் பதிவு செஞ்சுக்கிட்டு வரோம். அதனால அந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம். வணக்கம் அண்ணே.
பார்த்தீங்கன்னா இந்த பன்னீர் ரோஸ் வந்து இப்போ நம்ம இருக்கக்கூடிய பகுதி தென் மாவட்டத்தில், தென்காசி மாவட்டத்தில் நம்ம வந்து இந்த கழுகுமலை பக்கத்தில் வந்து இந்த இது வந்து பயிரிட்டு இருக்கீங்க. இந்த ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா கரிசலுக்கு கரிசல் மண் நிறைந்த பகுதி, இன்னொன்று வறட்சியான பகுதி.
ஆமாம்,
இந்த இடங்கள்ல வந்து எப்படி பன்னீர் ரோஸ் இந்த இடத்துக்கு நீங்க வரும்னு எப்படி நீங்க இதை தேர்ந்தெடுத்தீங்க? இதுல வந்து எப்படி நீங்க இவ்வளவு தூரம் சக்சஸ்ஃபுல்லா கொண்டு வந்தீங்கன்னு சொல்லுங்களேன்.
எனக்கு வயக்காடு வந்து அப்போ வறட்சியாக இருந்தனால எனக்கு சொட்டு நீர் தான் முதல்ல போட்டோம். வயக்காடுன்னு நயம் கரைச்சல்லாம் சொட்டு நீர் போதும், வாய்க்கால் பாசனம் தேவையில்லை, தண்ணி ரொம்ப தேவையில்லை.
சரி. ம்
தோட்டக்காடுனா வாய்க்கால் பாசனம் தான் நல்லது.
நல்லது. இல்ல இங்க பன்னீர் ரோஸ் வந்து வருதா? இதுல இந்த நம்ம ஏரியாவுக்கு வந்து இதுல பன்னீர் ரோஸ் வந்து ஓ ஃபர்ஸ்ட் ஆயிரங்கன்னு போட்டு பார்த்துருக்கீங்க.
நான் முத முத போட்டப்போ ஒரு ஆயிரம் கன்று போட்டு பார்த்தேன் நான். பார்த்தேன், கொஞ்சம் ஈல்டு வராமல் இருந்துச்சு.
ஆ ஆ
அந்த நேரம் மழை மழை தண்ணி இல்லாமல் இருந்தது. அப்புறம் மழை தண்ணி கொஞ்சம் பேர் பூ அதிகமாக வந்துச்சு காலத்தில்.
சரி. ஓ சரி. ஆ ஆ
அப்புறம் அடுத்து ஒரு ஆயிரம் கன்று போட்டேன். அது ரெண்டு வருஷம் கழிச்சு அதை கவாத்து பண்ணிவிட்டு இப்போ ரெண்டாவது ஆயிரம் கன்று போட்டிருக்கேன்.
ஆ
மூணாவது ஒரு ஆயிரம் கன்று போட்டிருக்கேன். நாலாவது இப்போ ஒரு ஆயிரம் கன்று போட்டிருக்கேன்.
ஓ ஓ சரி சரி. இது வந்து அப்போ நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்கு.
ஆமாம்,
நம்ம இந்த விவசாயத்தை வந்து நம்ம ஏரியா சைடுமே பண்ணலாம்.
வறட்சிக்கு வயக்காடு கரிசல் மண்ணுக்கு நல்லா வரும்.
ஆ
தற்காலத்துக்கு கொஞ்சம் பூ ஈல்டு கம்மியாக வரும்.
ஓ சரி. ம்
தண்ணி கிணத்துல தண்ணி இருந்துச்சுன்னா தோட்டக்காடு க செவல் காட்டுக்கு தான் அதிகமாக இருக்கும் ஈல்டு.
நல்லா இருக்குங்கிறீங்க.
ஆமாம், கரிசல் மண்ணோட செவல் மண்ணுக்கு தான் உங்களுக்கு கோடைக்கும் சரி காலத்துக்கும் சரி அதிகமாக ஈல்டு இருக்கும்.
ஓ
ஆயிரம் கன்று பார்த்தா போதும், இந்த ரெண்டாயிரம் கன்றுக்குள்ள ஈல்டு எடுத்துடலாம் செவல் மண்ணில்.
ஓ சரி சரி. இதில் செவல் மண்ணில் ஓ தண்ணி இருக்கணும்.
ஆனால் தண்ணி இருக்கணும் கிணத்துல. ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தண்ணி பாஞ்சிட்டே இருக்கணும்.
ஓ சரி சரி. நல்லா குளிர பயணமா?
கரிசல் மண்ணில் வாரத்தில் ஒரு தண்ணி பாய்ஞ்சாலும் போதும்.
ஆமாம் ஆமாம். மல்லிகைக்கு வந்து தண்ணி ரொம்ப தேவைப்படாது. ம் இதுக்கு வந்து தண்ணி அதிகம் தேவைப்படுது.
தண்ணி ஒரு நாள் ஒரு நாள் தோட்டக்காடு பாஞ்சாலும் கரிசல் மண்ணுக்கு உங்களுக்கு உங்களுக்கு வாரத்தில் பத்து நாளைக்கு ஒரு தண்ணி பாய்ஞ்சாலும் போதும்.
ஓ ஓகே ஓகே சரி சரி சரி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நாலாயிரம் கன்றுகளுக்கு வந்து உங்களுக்கு ஆவரேஜாக ஒரு மாசத்துக்கு வந்து எவ்வளவு செலவாகும், எவ்வளவு லாபம் இருக்கும்னு சொல்ல முடியுமா?
இப்போ மாதம் பதினஞ்சு ரூபா சம்பளம் மட்டும். அப்போ நாங்கள் வீட்டாள் தான்.
ஆ,
அவ உரங்கிற எல்லாம் சேர்ந்து ஒரு இருபது ரூபா.
வீட்டாளு சம்பளத்தையும் சேர்த்து சொல்கிறீங்களா?
வீட்டில் ஜென்ரல் நாங்கள் நாங்கள் கிட்டோம். நாங்கள் ரெண்டு பேர் தனியாக வேத்தாள் வீட்டால் தான் நாங்கள் ரெண்டு பேர்.
ஓ சரி சரி
இல்லை ரெண்டு தான் ஏழு ஒரு ரெண்டு மணி நேரம் பறக்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க.
சரி சரி.
நாங்கள் ரெண்டு பேர்.
ஆ,
மாதம் ஒரு லட்ச ரூபா எல்லாம் ஒரு இருபது நாற்பது ரூபா அறுபது ரூபா மாதம் நிற்கும்.
இதுல இருந்தே. ம், இது வந்து எதுக்காக அந்த கொஸ்டின் கேட்குறேன்னா, நீங்கள் எதையுமே மிகப்படுத்தி சொல்ல தேவையில்ல. இந்த விவசாயத்துக்கு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க கரெக்டான பதில் கொடுத்தா போதும். இப்போ நம்ம நிறைய பேர் நினைப்பாங்க, இப்போ நீங்க நாளை ஆ ஆ இருக்கும்.
ஒரு நேரம் ஐம்பது ரூபா அறுபது ரூபா செலவு போக குறைஞ்சது போனால் முப்பது ரூபா மாதம் ஆயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆளுக்கு இருக்கும். ஆமாம்,
இந்த நாலாயிரம் மூவாயிரம் கன்று தான் இப்போதைக்கு.
மூவாயிரம் சின்ன கணக்கு தான்.
நாலாயிரம் நாலா நாலாவது போட்ட கன்று சின்ன கன்று தான் இருக்குது. Okay okay. அப்போ மூவாயிரம் கன்றுலேயே உங்களுக்கு வந்து மாதம் ஒரு லட்ச ரூபா வரைக்கும் வருதுங்கிறீங்க. செலவு எப்படியும் முப்பது ரூபா நாற்பது ரூபா போயிடும் உங்களுக்கு இந்த வருமானம்.
முப்பது ரூபா நாற்பது ரூபா செலவு. அடித்தடி இருக்கு, உரம் போடுறது இருக்கு, போக்குவரத்து செலவு இருக்குல்ல, அந்த உங்களுக்கு பெட்ரோல் செலவு இருக்குது, பூ கொண்டு போட்டு வர செய்ய கால் டிஃபன் செலவு எல்லாம் இருக்குனால உங்களுக்கு முப்பது ரூபா நாற்பது ரூபா போனாலுமே அறுபது ரூபா உங்களுக்கு மாறும்
ஆ ஆ ஆமாம் கண்டிப்பாக. ஆ ஆ ஓகே ஓகே. நம்ம போன வீடியோவில் வந்து இப்போ நம்ம கடைசியாக ஒரு மல்லிகை சாகுபடி வீடியோ போட்டிருக்கிறோம். அதில் ஒரே ஒரு தகவல் சொல்ல மறந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு மல்லிகை செடிகளுக்கு வந்து ஆள் வந்து உங்களுக்கு பக்கத்தில் இருக்காங்க, பறிக்கிறதுக்கு வந்து ஆள் எப்போதும் வருவாங்க அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் நீங்கள் வந்து அந்த மல்லிகை சாகுபடிக்கு வந்து சூஸ் பண்ணுங்க. இல்லாத பட்சத்துக்கு நீங்கள் பன்னீர் ரோஸுக்கு கூட நீங்கள் எப்படிங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த தகவல் தெரிஞ்சு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் இந்த பன்னீர் சாகுபடியை கூட பண்ணலாம். மல்லிகை சாகுபடி பண்ணணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஆள் வந்து ரெகுலராக கிடைக்கணும்.
கிடைக்கும்.
ஆள் இல்லாத பட்சத்துக்கு அது வந்து நமக்கு சூட் ஆகாது. இந்த பன்னீர் ரோஸ் வந்து இந்த மூவாயிரம் கன்றுகளுக்குமே நீங்க நாலு பேர் தான் வந்து பறிச்சுக்கிட்டு இருக்குன்னு சொல்றீங்க.
நாலு பேர் நாலு பேர்
அந்த அளவுக்கு இருந்தாலே நமக்கு வந்து இதை வந்து சாகுபடி செய்யலாம்.
சராசரி முத்தாயிரம் மூணு நாள் ரெண்டு ஆள் மூணு நாள் பிரிக்கலாம்.
ஓகே ஓகே.
இந்த அதிகமாக வர நேரம் நாலு ஆள் தேவை.
நாலு ஆள் தேவைப்படுது
சராசரி நமக்கு நிலம் கணக்கு ஆயிரம் ரூபா கணக்கு இருக்கும் குறையாம குறைஞ்சது.
இந்த நாலாயிரம் கன்றுகள்லையும்.
மூவாயிரம் கணக்கு ஆயிரம் கணக்கு கொஞ்சம் கொஞ்சமாக தானே போடும்.
ஓ, ஆயிரம் கன்று இப்போ தான் போட்டிருக்கீங்க. இப்போ இந்த மூவாயிரம் கன்றுலையும் வந்து சராசரிக்கு
சராசரி குறைஞ்சது முப்பதாயிரம் போனது ஒரு லட்ச ரூபா மாதம் கிடைக்கும்.
ஓ சரி சரி சரி.
செலவு இருக்குல்ல, ஆயிரம் ஆயிரம் ரூபா மோசம் போகுது.
எப்படி பார்த்தாலும் ஆயிரம் ரூபா இருக்கும். ம்.
அதான் ஆயிரம் ரூபாய்க்கு சம்பளம் இல்லை மோசம் போகுது.
ஓ சரி சரி. இந்த பூக்கள் வந்து இப்போ நம்ம மல்லிகையில மல்லிகை எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு ஐநூறு கன்று போட்டிருந்தோம்னாலே அதை பறிக்கிறதுக்கு வந்து நிறைய ஆட்கள் தேவைப்படும். இதுல வந்து எவ்வளவு தேவைப்படும்னு சொல்லுங்களேன்.
இப்போ காலைல எல்லாம் ஒரு ரெண்டு ஹவருக்குள்ளே ஒரு நாலு ஆள்னா எல்லாம் பிரிக்கலாம். மூவாயிரம் கன்று பிரிக்கலாம்.
ஓ, ஈஸியாக பறிக்கலாங்கிறீங்க. ரெண்டு ஆளை வச்சு பறிச்சிடலாங்கிறீங்க.
நாலு ஆள் ஆ மூவாயிரம் கன்றுன்னா நாலு நாலு ஆள் வேணும்.
நாலு ஆள். ஓ ஓ சரி சரி சரி.
ஆயிரம் கன்று சராசரி ரெண்டு ஆள் போதும். ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒரு ஆள் பிறக்கலாம்.
ஓ சரி. ஆ, பறக்க முடியாது.
ரெண்டு வருஷம் ஆயிடுச்சுன்னா ஒரு ஆள் பிறக்க முடியாது. ரெண்டு ஆளும் நாலு ஆள் வேணும்.
ஓ சரி சரி.
பிரிக்கலாம்.
இப்போ நம்ம நின்று பார்த்துட்டு இருக்க இந்த செடிகள் வந்து எவ்வளோ வருஷம் ஆச்சுன்னு சொல்லுங்க.
இது தை மாத்தியோட ரெண்டு வருஷம் ஆக போகுது.
ஓ, இது ரெண்டு வருஷம் ஆகுது.
ஓடிட்டு இருக்கு.
ம் சரி சரி.
ரெண்டாவது வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு.
ஓ சரி.
இப்போ இதுக்கு பிறகுன்னா ரெண்டு ஆள் இப்போ பிறக்க முடியாது, நாலு ஆள் வேணும்.
இன்னைக்கு இன்னைக்கு நீங்கள் எத்தனை பேர் பறிச்சீங்கன்னு சொல்லுங்களேன்.
இன்னைக்கு நாலு ஆள் பிறக்கலாம்.
நாலு ஆள் பறிச்சிருக்கீங்க. எவ்வளவு உங்களுக்கு பூ இதில் கிடைச்சது கிடைச்சது?
இன்னை இன்னைக்கு ஒரு இந்த பிஞ்சில் மட்டுமே ஒரு இருபத்தி ஏழு கிலோ பூ இருந்துருக்கு இந்த ஆயிரம் கண்ணில்.
இருபத்தி ஏழு கிலோ. ம், ஆயிரம் கன்றுல. சரி சரி சரி. இப்போ வந்து இப்போ இந்த உங்களுக்கு பின்னாடியும் சரி நமக்கு சைட்லேயும் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து செடிகளில் ஃபுல்லாகவே வந்து பூவாக இருக்குது. இந்த மாதிரி பூ வர்றதுக்கு நீங்கள் எந்த மாதிரியான உரங்களை பயன்படுத்துறீங்க? மருந்து எதுவும் இதுக்கு பயன்படுத்தணுமான்னு சொல்லுங்க.
இதெல்லாம் பவர் கொண்டதெல்லாம் கிடையாது. குளோரி பைபாஸ் தான்.
ஆ
கடலை புண்ணாக்கு, குப்பை அதிகம் போ குப்பை உண்டு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
வருஷம் வருஷம் குப்பை, ஆ வருஷம் வருஷம் குப்பை போடுவோம். இது ரெட்டையான காம்ப்ளெக்ஸு டிஏபி மாதம் மாதம் போட்டாலும் கோடையில்.
ஆ ஓ சரி. இதை வந்து இப்போ நீங்கள் இல்லை இப்போ நீங்கள் மொத்தமாக சொல்லிட்டீங்க.
இப்போ மழை காலத்துக்கு வேண்டாம்,
இதை எந்தெந்த டைமில் எவ்வளோ எவ்வளோ வைக்கணும்னு கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லுங்க நமக்காக.
மாதம் ஒரு தடவை கம்பல்சரி.
ஆ ஆ
மாதம் ஒரு தடவை டிஏபி இந்த ஆயிரம் கணக்கு ஒரு ஒரு ரெண்டு மூடை போட்டாகணும்,
மாதம் ஒரு தடவை டிஏபி வந்து ஆயிரம் கன்றுகளுக்கு ரெண்டு மூடை போட்டாகணுமா?
போட்டாகணும்.
ஆ ஓ அப்போ வந்து எவ்வளோ ஒரு தூருக்கு தூர் வைக்க சொல்கிறீங்க அப்படித்தானே?
ஒரு கை நூற்றம்பது ரூபா, ஒரு கை நூற்றம்பது ரூபா அவ்வளோ போச்சு.
ஒரு ஒரு கை ஓ ஒரு கைக்கு ஒரு செடிக்கு நூற்றம்பது கிராம் வைக்கிற மாதிரி இருக்கும்.
நூறு ரூபா நூற்றம்பது ரூபா அவ்வளோ
சரி, நம்ம இவ்வளவு செலவு பண்ணுறோமா, அதுலேருந்து நமக்கு அந்த செலவுக்கான லாபத்தை எடுத்துடலாம்ங்கிறீங்களா?
இடத்துல இருக்கு.
ஓ சரி சரி. ம் இப்போ வந்து ம் ஓ கோடை காலம் உரம் போட்டு தான் ஆகணும்.
மழை காலம் உரம் தேவையில்லை, கோடை காலம் உரம் போட்டு தான் ஆகணும். இப்போ நாங்கள் ஆவணி மாதம் புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை மாதம் வரைக்கும் உரம் தேவையில்லை.
ம் சரி.
அதுக்கப்புறம் உரம் போட்டு தான் ஆகணும்.
ஓஹோ ஓ சரி சரி சரி.
போட்டால் தான் அந்த கோடையில் ஈல்டு எடுக்க முடியும்.
இப்போ ஆ
வந்து விலையும் கம்மியாக இருக்கும். இப்போ முப்பது ரூபா விற்கிது.
ஆ
இந்த நேரம் நூறு கோடையில் நூறுரூவா நூற்றம்பது ரூபா விற்கும்.
ஆ
இந்த நேரத்துக்கு இந்த நேரம் கம்மி தான்.
ஓ சரி சரி சரி. இப்போ நமக்கு உங்களுக்கு பின்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பூ வந்து நிறைய பூத்து நிற்கிது. இது வந்து இன்னைக்கு பறிக்கக்கூடிய பூவா இல்லைன்னா நாளைக்கு பறிக்க?
நாளைக்கு நாளைக்கு படிக்கக்கூடியது காலைல நம்ம ஆறு மணி பிறகுனால விரிஞ்சு இருக்குது.
ஓ இது எல்லாமே நாளைக்கு பறிக்கக்கூடியதான். ஓ விரிஞ்சிருக்குது. இதெல்லாம் நாளைக்கு பறித்து அனுப்பிடுவீங்க.
நாளை பறிக்கணும்.
ஓ சரி சரி. ஆனால் இப்போ நீங்கள் ஆயிரம் கன்று வந்து போட்டு சிம்பிளாக ரெண்டு பேர் வந்து பார்க்கலாம்னு சொல்கிறீங்களா? இந்த ஆயிரம் கன்று புதுசாக போடுறதுக்கு வந்து மொத்தம் எவ்வளோ செலவாகும்? இப்போ இங்கே இப்போ நம்ம அங்கே எடுக்கிறதுல இருந்து இங்கே வண்டி வாடகை கொண்டு வரதுலேருந்து இங்கே வந்து சேர்ந்துரும்.
வண்டியோட இருபது ரூபாய்க்கு வந்து சேர்ந்துடும். ஆமாம், இருபது ரூபாய்க்கு நம்ம உழுது சொட்டு நீர் எல்லாம் போட இருந்தால் ஒரு ஐம்பது ரூபா செலவாயிரும்.
ஆ ஓ சரி.
இல்லைன்னா சொட்டு நீரோட வாய்க்கா பாசனம் பாசனம்னா உழுது குப்பை குப்பை முதல்ல அடிச்சு வச்சிடணும்.
ம் ஓ சரி.
அடித்து போட்டால் கண்ணு குயிக்க தழுக்கும்.
தழுக்கும். ம்
அப்படிங்கிறவங்களுக்கு ஆள் ஒரு பத்து ரூபா வச்சுக்கோங்க. ஒரு முப்பது ரூபா இல்லை நல்ல உள்ள பண்ணலாம்.
ஆ பண்ணிடலாம்.
ரொம்ப முதலீடு தேவையில்லை.
ஓ பெரிய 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 லெவலில் முதலீடு தேவையில்லை,
ஒரு நாற்பது நாள் கழிச்சு கூட அடுத்து நம்ம உரங்க குப்பை படிக்கிறதா அடிச்சுக்கலாம்.
அடிச்சுக்கிடலாம். சரி சரி சரி.
ஊருக்குள்ளே போடாதனால தான் புழுதிலே பண்ணிட்டா அது உங்களுக்கு களை வெட்ட செய்ய நல்லா பருவமாக இருக்கும்.
ஓ சரி சரி
அதுக்காண்டி அவங்க குப்பை அடிச்சுட்டு வெள்ளாமல் செய்கிறது நல்லது.
சரி சரி சரி. இப்போ நீங்கள் வந்து இப்போ இந்த இதில் வந்து எந்த இது இந்த சைடு இப்போ நீங்கள் நிற்கிறதுக்கு இந்த சைடு எவ்வளோ கன்று போட்டிருக்கீங்க, இதுக்கு இந்த சைடு எவ்வளோ கன்று போட்டிருக்கீங்கன்னு சொல்லுங்களேன்.
அதில் முந்நூறு கன்று இருக்குது, இதில் எழுநூறு கன்று இருக்குது.
ஓ இதில் முந்நூறு கன்று போட்டிருக்கீங்களா? ஆ ஆ அதைத்தான் கேட்க வந்தேன்.
எலுமிச்சை உள்ள ஓடு பயிர் செஞ்சிருக்கேன்.
இதில் எவ்வளோ போட்டிருக்கீங்க?
இதில் எழுநூறு கன்று போட்டிருக்கேன்.
இதில் எல எழுநூறு கன்று போட்டிருக்கீங்க. சரி சரி சரி. இப்போ வந்து இது உள்ள வந்து பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக நீங்கள் எலுமிச்சை வந்து ரெண்டு சைடுமே வந்து போட்டிருக்கீங்களா?
இருபது அடிக்கு ஒன்று இருபது அடிக்கு ஒன்று போட்டிருக்கேன்.
இருபது அடிக்கு ஒன்று போட்டிருக்கீங்க.
இருபது அடி ஒன்று
நம்ம ஊடு பயிர் போடலாமா எப்படின்னு கேட்குறேன்.
போட்டிருக்கேன். மரம் மட்டும் செய்யலாம், வேறு இல்லாமல் செய்ய முடியாது.
ஓ மரங்கள் அதான் ஏ
அங்கே ஒரு மூணு மாதத்துக்கு ஆறு மாதம் வரைக்கும் ஊடு பயிர் வேணால் பேந்தி நட்டுக்கலாம்.
நடிக்கலாம்.
ஆ
ம் இல்லை இப்போ நீங்கள் வந்து இப்போ எலுமிச்சைக்குள்ளே வந்து ஊடு பயிரை அதை போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
நாளைக்கு எலுமிச்சை வந்து இப்போ இருபது அடி வச்சிருந்தாலுமே நீங்கள் எலுமிச்சை பெருசாக வரும்.
ஊர் பக்கத்தில் ஒரு வருஷமாக ஒரு வருஷத்துக்கு ஒருக்க ஒரு தூரம் தோண்டிகிட்டே இருக்கும்.
அது ரோஸை தோண்டிடுவீங்க.
ரோசா பூ தோண்டிடுவோம்.
ஓ தோண்டிட்டு அடுத்து வேற இன்னொரு சைடு போவீங்க.
இந்த இந்த எலுமிச்சை வருஷத்துக்கு மூணு வருஷம் கழிச்சு கவாத்து பண்ணணும். அதை ரோசா பூ செடியை கவாத்து பண்ணணும்.
எதை? ஓ எத்தனை வருஷத்துக்கு ஒருக்கா
ரெண்டு வருஷம் முடிஞ்சு மூணாவது வருஷம் பிறக்காம கவாத்து பண்ணணும்.
கவாத்து பண்ணிடுவீங்க?
கவாத்து பண்ணால் உங்களுக்கு தரையோட இது வச்சு கவர் பண்ணிடுவோம்.
ஆ ஓ, அவ்வளவுலே கவாத்து பண்ணிடுவீங்க.
ஆமாம், மறுபடி வர்றதுக்கு மறுபடி ரெண்டு வருஷம் ஆகும்.
சரி. ஓ சரி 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 சரி.
அது வந்துக்கிட்டே இருக்கும், பருவம் பண்ணால் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ ஓ சரி சரி.
ஆனால் ஈல்டு கொஞ்சம் நாளாக நாளாக குறைஞ்சிட்டே இருக்கும்.
குறைஞ்சிட்டு இருக்கும். ம் சரி சரி. இப்போ
செடி எலுமிச்சை பெருசாக பெருசாக கிழக்கு ஒரு செடி மேற்கு ஒரு செடி தோண்டிகிட்டே இருக்கும்.
ம் ஓ சரி சரி சரி. அப்போ நம்ம ஊடு பயிராகவும் இதை பயிரிடலாம்.
நம்ம போயிடலாம், தனியாக செய்யற செய்யாது.
ம் இல்லை நம்ம தனியாக செய்யறதா இருந்தாலும் செய்யலாம். சரி சரி. இந்த கன்று வச்சதுலேருந்து எவ்வளோ நாள் கழிச்சு நீங்கள் வந்து அந்த உரங்கள் வைக்கணும்னு சொல்கிறீங்க?
ஒரு ஒரு முப்பது நாள் கழிச்சு தான் வைக்கணும்.
முப்பது நாள் கழிச்சு வைக்கலாம்.
பழுக்கட்டும், மறுதளவு வந்த பிறகு தான்.
ஓ, நமக்கு வேறு விட்டு தளிர் அடிக்கணும்.
ஆ,
தளிர் அடிச்சதுக்கப்புறம் நம்ம வந்து உரத்தை வச்சிடலாங்கிறீங்க. சரி ரைட்டு. இப்போண்ணே இப்போ நீங்கள் இந்த பன்னீர் ரோஸில் வந்து நோய் தாக்குதல் ஏற்படுமா? அதை தடுக்கிறதுக்கு என்ன பூச்சின்னு சொல்கிறீங்க?
சாறு உறிஞ்சி சாறு உறிஞ்சி பூச்சி வரும். சாறு உறிஞ்சி பூச்சி பின்பக்கம் அந்த பூவில் வெள்ளை வெள்ளையாக படிது.
சாறு உறிஞ்சும் பூச்சி. ம் ஓ, அந்த இப்போ அதுக்கு இதை காட்டுங்களேன் பார்க்கலாம்.
இதில் இந்த வெள்ளை வெள்ளை வெள்ளையாக படிது வருங்க.
ஆ ஆ ஓ சரி.
இது இதுதான் சாறு உறிஞ்சி பூச்சி உரியிறது. இந்த மஞ்சள் கலர் அடிக்கிறதுல இது இதில் பின்பக்கம் அந்த கொசு ஆயுதத்தில் இது வந்து கோடை காலம் தான் அதிகமாக வரும்.
ஆ ஆ இலையல்ல. ஆமாம் ஆமாம். ஓ சரி.
தற்காலத்தில் கம்மியாக இருக்கும்.
ஆ ஆ
கோடை காலத்தில் இந்த இது வரும்போது இதில் சாறு உறிஞ்சி பூச்சி இருக்கும் இல்லையா?
ஓ, இதில் பின்னாடி இருக்குங்கிறீங்க.
ஆமாம், அதுக்கு இமிடா குளோரைடு சேர்த்துக்கலாம்.
ஓ சரி. ஆ, எமிடா குளோரைடா?
இமிடா குளோரைடு சேர்த்துக்கலாம்.
சரி. அது எவ்வளவு என்ன விகிதத்தில் அடிக்கணும் அந்த மருந்து?
அதெல்லாம் டேங்க் இருபது மில்லினா போதும்.
ஓ சரி.
குறைஞ்சது மருந்து குளோரி பைபாஸு ப்ரோக்ளியம் பார்த்துக்கலாம்.
ஆ ஆ இந்த மூணையும் மிக்ஸ் பண்ணிடணுங்கிறீங்களா?
மூணு அடிக்கலாம்.
என்ன விகிதத்தில் நான் இதை கொடுக்கணும் கொடுக்குறது?
உங்களுக்கு டேங்க்கு ஐம்பது மில்லி போதும்.
ஆ சரி.
குளோரி பைபாஸு இமிடா வந்து இருபது மில்லி போதும்.
ஓகே.
வேறு மஞ்சள் குழந்தை அதிகமாக அடிச்சுன்னா உங்களுக்கு பச்சை பவுட்ரு பைட்லான் பவுட்ரு
ஆ, அது எவ்வளவு கொடுக்கணும் டேங்குக்கு?
அது உங்களுக்கு ஒரு பாக்கெட்டு பத்து டேங்க் அடிக்கலாம்.
ஓ, இது எல்லாமே விலை என்ன விகிதத்தை என்ன ரேட்டில் இருக்குன்னு சொல்லுங்களேன்.
குளோரி பைபாஸ் வந்து உங்கள் லிட்ரு உங்களுக்கு நானூறுரூவாய்க்கு வாங்கலாம்.
ஓ சரி. ஒரு லிட்டர் வாங்கினா எத்தனை டேங்க் அடிக்கலாம்?
இருபது டேங்க் அடிக்கலாம்.
இருபது டேங்க் அடிக்கலாம். இப்போ இந்த ஆயிரம் கன்றுகளுக்கு எத்தனை டேங்க் தேவைப்படும்?
வாரத்துக்கு ஆயிரம் டேங்க் உங்களுக்கு நாலு டேங்க். இப்போ சின்ன சின்ன ஒரு ஒரு வருஷமும் மூணு டேங்க் ஆச்சு.
சரி,
இப்போ ரெண்டு வருஷத்துக்குள்ள நாலு அஞ்சு டேங்க் நாலு டேங்க் ஆயிடுது.
நாலு டேங்க் ஆகுது. ஆனால் ஒரு லிட்டர் வந்து நம்ம இருபது டேங்க் அடிக்கலாம்.
இருபது டேங்க், ஆமாம், இருபது டேங்க் நாலு டேங்க் அடிக்கலாம்.
ஒரு லிட்டர் வாங்கினா நம்ம மூவாயிரம் கன்றுகளுக்கு அடிச்சு முடிச்சிடலாங்கிறீங்க. இப்போ ஒரு நாலாயிரம் கன்றுகளுக்குமே சரியா போயிருங்கிறீங்க.
ஒரு ரவுண்டு சரியாக போகும்.
இது வந்து மல்லிகைப்பூ மாதிரியெல்லாம் நம்ம இதுக்கு ரொம்ப பராமரிக்கிறது.
இது கொஞ்சம் கூடுதலாக அடிச்சீங்கன்னா உங்களுக்கு செடி முளைச்சிருது, அப்படி இளந்தளிர் வராது வராது அதுக்குள்ள இந்த இளந்தளிர் வராது.
ஓ, இளந்தளிர் வராதுங்கிறீங்க. ஆ, இந்த மொட்டுகள் வந்து வராதுங்கிறீங்க. ஆ சரி சரி.
செடியெல்லாம் இப்படி முரட்டி போடாது. முளைச்சிருச்சுன்னா உங்களுக்கு முரட்டி போடாது.
ஓ சரி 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 சரி. ஓ, இளந்தளிராகவே இருக்கணும்.
இளந்தளிர் அடிக்காது.
ம் ம் இந்த மோனோ டைபாஸும் குளோரிஃபைடு எதுக்காண்டி கொடுக்குறீங்க?
மாடை டப்பா சேர்த்துக்கலாம், உங்களுக்கு குளோரி பைப்பா சேர்த்துக்கலாம். கலருக்கு அது புழுவுக்காண்டி தான்.
ஆ ஓ, புழுவுக்காண்டி கொடுக்குறீங்க. இது எத்தனை நாளைக்கு ஒரு முறை கொடுக்கணும் கொடுக்குறது?
நம்ம எதுக்கு சார்ஜ் வாரத்தில் ஒரு நாள் பத்து நாளைக்கு ஒருக்க ஏழு நாள்
வார ஓ வார பத்து நாளைக்கு ஒருக்கா கொடுக்கலாம். சரி சரி. இது கொடுத்துட்டே இருந்தோம்னா நமக்கு பூ வந்து ரெகுலராக வந்துட்டே இருக்கும்.
ரெகுலராக வந்துட்டு இப்போ மாடப்பா சேர்த்துக்கலாம்.
தளிர் எடுக்கிறதுக்கு மூணு பைசா.
கோடை காலம் தான் இப்போ தளர் தான் வேண்டிய தளர் எடுத்துக்கிட்டு இருக்குது.
ஆ ஓ, மழைக்காலம் வந்து இந்த எதுவுமே தேவையில்லை, மருந்தே தேவையில்லை மழைக்காலம்.
தேவையில்லை தேவையில்லை. புழு மருந்து மட்டும் அடிக்கணும்.
எது? புழு மருந்து மட்டும் அடிக்கணும்.
புழு மருந்து அடிக்கணும். இது புரோக்கலையும் சேர்த்துக்கலாம்.
ஆ
இது இப்போ சார்ஜ் பூச்சியில் இப்போ வராது.
வராது. ஓகே.
நம்ம கோடை காலம் தான் வரும்.
ஓ சரி சரி. எந்த சீசன்ல வந்து பூ அதிகமாக பூக்குது? இல்லைன்னா ரெகுலராகவே உங்களுக்கு பூ பூக்குமா?
வெயில் தாக்கம் அதிகம் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரே ஒரு இந்த இடம் வர்றதுனால உங்களுக்கு பத்து கிலோ பாஞ்சு கிலோ வரும் அந்த நேரம்.
சரி.
அப்போ நூற்றம்பது ரூபா இரநூறுவா போய்கிட்டு இருக்கோம்.
ஆ
இப்போ மழை குளிர் சீசன் நேரத்தில் உங்களுக்கு ஆவணி மாத்திக்கு புரட்டாசி மாத்திக்கு பிறகுமே இப்போ தை மாதத்து வரைக்கும் அதிகமாக தான் பூ வரும்.
ஆ ஓ சரி சரி சரி. ஆனால் ரேட்டு கம்மியாக இருக்குங்க.
ரேட்டு கம்மியாக இருக்கும். அழிவு அதிகம் தானே, கம்மி தானே, வரத்து அதிகமாக இருக்கும்.
ம் எல்லாம் ஆ ஓ, ஈக்குவல் பண்ணி வந்துடும்.
ஆமாம்,
ம் சரிண்ணா. இப்போ அண்ணா இது வந்து உங்க பையன் தானா? இவங்க என்ன படிக்கிறாருன்னு சொல்லலாம். நைன்த்து படிக்கிறாப்புல. தம்பி நீங்களும் வந்து இந்த பூவில் வந்து ஈடுபட்டு இருக்கீங்களா? இதுல எப்படி உங்களுக்கு இந்த ஆர்வம் வந்துச்சுன்னு சொல்லுங்களேன்.
காலையில் டூ ஹவர்ஸு இறக்குவேன்.
ஆ ஆ ஆஹா, சரி சரி.
ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன். இறக்கி முடிச்சுட்டு போயிடுவேன்.
அப்பாவுக்கு வந்து நீங்க ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ, உங்களால எவ்வளவு பறிக்க முடியும் இதை வந்து?
நல்ல
ஒரு நாலு பை
நாலு பையனா நாலு கிலோவா? ஆ,
பத்து கிலோ வரைக்கும்.
பத்து கிலோ வரும்.
பத்து கிலோ பறிச்சிருவீங்களா? ஓ, பத்து கிலோ. நீங்க நீங்க மட்டுமே பத்து கிலோ பறிச்சிருந்தீங்க, பரவாயில்லையே. ஆ, நீங்க எங்க படிக்கிறீங்க?
Women matric higher secondary school
ஆ, கழுகுமலையில. சரி, இது பறிச்சுட்டு நீங்க போறீங்களா? உங்களுக்கு படிப்பு எதுவும் உங்களுக்கு கெட்டு போகாதா இதை படிக்கிறதுனால?
ஃபேவரட் ஆகாது.
டயர்ட் ஆகாது. இந்த இளம் வயதிலே வந்து பார்த்தீங்கன்னா நீங்க விவசாயத்துல வந்து இவ்வளவு ஆர்வத்தோட வந்து அப்பாவுக்கும் ஒரு உதவியா வந்து இருந்து இவ்வளவு தூரம் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ நமக்கு பன்னீர்ல வந்து பாத்தீங்கன்னா எல்லா தகவலையுமே வந்து ரொம்ப அருமையா வந்து தெளிவா சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா இந்த பன்னீர் ரோஸ் சாகுபடி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த ஒரே வீடியோவில் வந்து அவங்களுக்கான பதில் வந்து எல்லாமே இருக்கும்னு எதிர்பார்க்குறோம். நமக்கு வந்து இவ்வளவு நேரம் டைம் ஒதுக்கி நம்ம சேனல் சார்பாக நம்ம பன்னீர் ரோஸை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிண்ணே. வணக்கம்ண்ணே.